கனமழை காரணமாக ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் 2 நாட்களுக்கு மேலாக சிக்கியிருக்கும் ரயில் பயணிகளை பாதுகாப்பாக மீட்க தேவையான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளுமாறு தமிழ்நாடு அரசை கழக பொதுச் செயலாளர் திரு ttvdhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, thoothukudi, Tenkasi, kanyakumari ஆகிய மாவட்டங்களில் கடந்த 3 தினங்களாக பெய்த கனமழையால் சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். திருச்செந்தூரில் இருந்து சென்னை புறப்பட்ட திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் கனமழை காரணமாக வழித்தடங்கள் சேதமடைந்து ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலேயே 500க்கும் அதிகமான பயணிகளுடன் கடந்த 2 தினங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சுமார் 24 மணி நேரங்களுக்கு பிறகு ஹெலிகாப்டர் மூலமாக உணவு விநியோகம் மட்டுமே செய்யப்பட்ட நிலையில் பயணிகளை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்பட்டதாக தெரியவில்லை என கூறியிருக்கும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள், ரயிலில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்களும் சிக்கி இருப்பதால் அவர்களுக்கான அவசர கால மருத்துவ உதவியை ஏற்படுத்தி தருவதன் அவசியத்தையும் உணர்த்தியுள்ளார். அவசர கால மருத்துவ குழுவை உடனடியாக அனுப்பி வைப்பதோடு ரயிலில் சிக்கியிருக்கும் அனைவரையும் பாதுகாப்பாக மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு அரசை கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டுள்ளார்.